செய்திகளை வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம் எடப்பாடி பழனிசாமி அவர் பேசுகையில் ஏதோ தவறுதலாக அண்ணாமலையைப் பற்றி பேசிவிட்டார் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடியை பார்த்து பல கேள்விகளை முன்வைப்பதோடு சில விடயங்களை தெளிவாக சொல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது புரட்சி தலைமை நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் நான்காவது இடம் கூட கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மை எல்லாம் இழந்து இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படி எல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கின்ற டெண்டர்ல போடுவாங்க போடுவாங்க அதுபோல் டெண்டர் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன் காலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லி கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லி இருந்தார் யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும் அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான் அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லி அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும் காரணம் நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்தில் பத்து முறை சொன்னீங்கன்னா அது ஆயிடும் அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை உங்க ஊர் சிலுவம்பாளையத்தில் ஒரு மருடர் நடந்தது பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார் கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்தில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் அதன் பிறகு சிறைக்கு போனார் அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒளிஞ்சிருந்தார் இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அன்னைக்கு அதிமுக அமைச்சர் அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத் தேர்தலில் நின்று மனிதர் நீங்கள் ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம் அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன் அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும் கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா கூவத்தூர் நடந்தது அலங்கோலம் ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய ஒரு கட்சி தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி கூவத்தூர் நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்தில் கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தேன் ஹையெஸ்ட் பெட்டராக எடப்பாடி பழனிசாமி மீடியம் பிட்ராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர் லோவஸ்ட் பிட்ராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர் என்ன பிட்டிங்க எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மான மிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சைங்களே ஆண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு

எதற்காக எனக்கும் அதிமுக தலைவர்களுக்கும் சண்டை தனிப்பட்ட பிரச்சனையா மேடையில் நிறைய தலைவர்கள் கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் எனக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்பு மனு தாக்கல் செய்ய போறாங்க எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க நீங்களும் வாங்க நான் போலான் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்ன தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில் இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும் என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி அன்று பேசினாரோ மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது தவழ்வதை பற்றி ஒருத்தருடைய கட்சி ஆட்சிக்கு வரது பத்தி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் மாச மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாட்காலில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அவர்கள் ஆவேசமாக பேசியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது துல்லியமாக செய்திகளை கேட்பதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள் நன்றி வணக்கம்